வெறும் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு ஸ்கார்பியோங்க. வண்டி அவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருக்கு. எடுத்து நீங்க அப்படியே ட்ரைவ் பண்ணலாம். அந்த ஒரு குவாலிட்டியில சூப்பரான கண்டிஷன்ல நம்ம Scorpio கொண்டு வந்திருக்கோம். அதுவும் வெறும் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய். ஸ்கார்பியோனாலே நம்ம சந்துக்கி கார்ஸ் தாங்க. அந்த அளவுக்கு லோ பட்ஜெட்ல தரமான Scorpio நிறையவே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வண்டியில உங்களுக்கு டோர் வைசர், குரோம் செட் இப்படி எல்லா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்குமே போட்டு வண்டி சூப்பரான கண்டிஷன்ல ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குங்க. எடுத்து நீங்க அப்படியே டிரைவ் பண்ணக்கூடிய கண்டிஷன்ல தான் Scorpio கொண்டு வந்திருக்கோம். அதுவும் லோ பட்ஜெட்ல கொண்டு வந்திருக்கோம். இதை போல மோர் அப்டேட் தெரியும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் இதை போல மோர் அப்டேட் உங்களுக்கு அடுத்தடுத்து லைவா கிடைச்சிக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம ஒரு மூணு Scorpio பார்க்க போறோங்க. அதுல ரெண்டு ஜோடியா ரெண்டு வெள்ளை குதிரை கொண்டு வந்திருக்கோம். வண்டியோட அவுட்டர் லுக் பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு நீட்டா இருக்குங்கிறது. வண்டி உங்களுக்கு ஏர் பேக், அலாய் வீல்ஸ் இப்படி எல்லாமே வரக்கூடிய டாப் மாடல் வண்டி கொண்டு வந்திருக்கோம். அது மட்டும் இல்ல அது மட்டும் இல்லைங்க, வண்டி அவுட்டர் லுக் எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. சூப்பரான கண்டிஷன்ல ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு Scorpio கொண்டு வந்திருக்கோம். வண்டி மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலுங்க. எஃப்சி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் உங்களுக்கு கரண்ட்ல தான் இருக்கு. வண்டி உங்களுக்கு டெயில் பீஸ் எல்லாமே லேட்டஸ்ட் டெயில் பீஸ் வண்டியில வந்துரும். வண்டி நம்பர் ஆஃப் ஓனர் மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. நாலு டயருமே பாத்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி டு செவன்டி பர்சன்டேஜ்க்கு மேல இருக்கு. எடுத்து அப்படியே ட்ரைவ் பண்ணக்கூடிய கண்டிஷன்ல தாங்க இருக்கு. வண்டியில எங்களுக்கு எக்ஸ்ட்ரா பம்பர் எல்லாமே போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்ல வண்டி நம்பர் பாருங்க, ஃபேன்சி நம்பர் ரெண்டாயிரம் வண்டி நம்பர். நம்பர் ஆஃப் ஓனர் மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. பட்ஜெட் பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் தாங்க. அடுத்ததா ரெண்டாயிரத்தி பதினொன்னு மாடல் ஸ்கார்பியோங்க. அதுவும் ஒயிட் கலர்ல வண்டியில எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே போட்டிருக்காங்க. எக்ஸ்ட்ரா பம்பர் இருக்கு, பேக் பம்பர் இருக்கு. அது மட்டும் இல்ல வண்டியில நாலுமே அலாய் வீல்ஸ் வந்துடும். ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. நியூ சீட் கவர் போட்டிருக்காங்க. இப்படி எல்லா ஆப்ஷனுமே வண்டியில சூப்பரான கண்டிஷன்ல இருக்குங்க. எடுத்து நீங்க அப்படியே டிரைவ் பண்ணக்கூடிய கண்டிஷன்ல தான் இந்த Scorpio வந்திருக்கு. வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னு மாடலுங்க. இந்த வண்டிக்கு நம்ம சந்துக்கி கார்ஸ் சொல்ற பிரைஸ் வெறும் நாலு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் தாங்க. அடுத்ததா ஒரு ரெண்டாயிரத்தி பதினொன்னு டாப் மாடல் வண்டிங்க. வாய்ஸ் மெயில் எல்லாமே வண்டியில வந்துடும். வண்டி உங்களுக்கு air bag, alloy wheel, A B S brake இப்படி எல்லா ஆப்ஷனுமே வண்டியில வந்துருங்க. இந்த வண்டிக்கு நம்ம சந்துக்கி கார்ஸ்ல சொல்ற பிரைஸ் வெறும் நாலு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் தாங்க. அதுவுமே பிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தாங்க. லோ பட்ஜெட்ல Scorpio தேடுற உங்க ஃப்ரெண்டுக்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்ம சந்துக்கி கார்ஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி மெயின் ரோடு, மகிழ்வண்ணநாதபுரம், தென்காசி மாவட்டம். வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலும் டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.